துபாயில் தற்பொழுது நட்சத்திரங்களுக்கான ஐஃபா மற்றும் siima விருது விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் விழா மேடையில் விக்கி நயனை கட்டிப்பிடித்து முத்தமழை பொழிந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எதுக்கு இந்த முத்தமழைனா, சிறந்த நடிகைக்கான siima விருது நயன் பெற்றிருக்கிறார். கடந்த ஆண்டு வெளியான வெற்றி பெற்ற தமிழ் படங்களுக்கு siima விருது வழங்கும் விழாவிற்காக சினிமா பிரபலங்கள் தற்பொழுது துபாயில் மையம் கொண்டிருக்கிறார்கள். நயன்தாரா சிறந்த நடிகையாகவும் தசரா திரைப்படம் சிறந்த விருதுகளை பெற்ற நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் ஐந்து விருதுகளையும் பெற்றது. இதுல என்ன ஆச்சரியம்னா, சர்ச்சைகளை அதிகம் ஏற்படுத்திய நயன்தாரா நடித்த அன்னபூரணி படத்திற்கு விருது கிடைத்திருப்பதுதான். திரையரங்குகளில் இந்த படத்திற்கு நோ ரெஸ்பான்ஸ். அதனால ஓடிடிக்கு போயும் அதிகம் சர்ச்சையை ஏற்படுத்தியதால் அங்கே இருந்தும் அன்னபூர்ணியை தூக்கிட்டாங்க. இப்படி ஓடாத படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான விருது நயன்தாராவுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விருது தனது மனைவிக்கு கிடைத்த அங்கீகாரம் என்று கூறி மேடையில் விக்னேஷ் சிவன் நயனை அணைத்து முத்தமழை பொழிந்துள்ளார்.